Support TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது மூன்றாம் வகுப்பு தமிழ் மூன்றாவது பருவம். ஆல்ரெடியே இரண்டாம் வகுப்புக்கான 3 டேர்மும் போட்டுட்டோம். அதே மாதிரி தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கும் ஃபர்ஸ்ட் 2 டேர்ம் போட்டுட்டோம். இது தேர்ட் டேர்மு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டு சம்மந்தப்பட்ட சில முக்கியமான வினாக்கள் இதுல இருக்கு. ஏன்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே தமிழ்ல வந்து நமக்கு நிறைய கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சில கேள்விகள் ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனா இந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸ்ல கொடுத்துருக்கக்கூடிய இந்த கேள்விகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா தான் இருக்கு. ஒரு கிளான்ஸ் பாருங்க, முடிஞ்சா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை நோட்ஸ் எடுக்க முடியல அப்படின்னா டிராவல் பண்ணும்போதோ இல்லை வாக்கிங் போகும்போதோ ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதோ எக்ஸெட்ல மாட்டிட்டு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் ஒரு தடவை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல பழைய வீடியோக்களையும் நான் பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கிறேன், அதையும் போய் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இது ரொம்பவே பிரயோஜனமா இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மானின் விடுதலை நூலின் ஆசிரியர் யார்? மானின் விடுதலை என்ற நூலின் ஆசிரியர் அழவள்ளியப்பா. திருப்பூர் குமரன் பிறந்த ஆண்டு. திருப்பூர் குமரன் பிறந்த ஆண்டு 1904. திருப்பூர் குமரனின் இயற்பெயர். திருப்பூர் குமரனின் இயற்பெயர். இதெல்லாம் நமக்கு சுத்தமா வந்து நம்ம சோசியல்ல தான் நம்ம இதை படிப்போம், 10th 12th படிப்போம். ஆனா இதுலயே கேட்டிருக்காங்க பாருங்க, மூன்றாம் வகுப்புல மூணாவது டேர்ம்ல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்வி தமிழ்ல கேட்பாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. திருப்பூர் குமரனுடைய இயற்பெயர் என்ன? இந்த கேள்விக்கு யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. குமாரசாமி. அறவழி பிரித்து எழுதுக. அறவழி எப்படி நம்ம பிரிப்போம்? அறம் கூட்டல் வழி. குருவி டேஸ். அந்த குருவி கட்டக்கூடிய அந்த வீடு நம்ம என்ன சொல்லுவோம்? கூடுன்னு சொல்லுவோம். எலி வலையா இருந்தாலும் தனி வலை வேணும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்போ எந்த வலை? இந்த லை. அணில், அணில் பிள்ளைன்னு சொல்லுவோமா? குஞ்சி, குருள், இதுல எது சொல்லுவோம்? அணிற்பிள்ளை. கோவை டேஸ். கோவை தழை. தென்னங்கீற்று. கலை அரசு சோறு தின்றால் உண்டால் எப்படி சொல்லுவோம் நம்ம? உண்டான். காவேரி மாத்திரை என்ன? விழுங்கினாள். ஆந்தை கத்தும் அலறும் என்ன பண்ணும்? அலறும். எந்த ஆண்டு நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அதிகாரப்பூர்வமாக செவ்வியல் மொழியாக அறிவித்தது? இது ரொம்ப ரொம்ப ஈஸியான பேசிக்கான கொஸ்டின், எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி. இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். 2004. பழமையான பிரித்து எழுதுக. பழமையான அப்படிங்கறத நம்ம என்ன சொல்லுவோம்? பழமை கூட்டல் ஆன.
ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில். ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில். இப்பாடலை பாடியவர் யார்? ஔவையார். அடுத்து பட்டாங்கில் பொருள் தருக. பட்டாங்கில் என்பதன் பொருள் அறநூலில். அடுத்து சாற்றுங்கால் பொருள் தருக. சாற்றுங்கால் அப்படிங்கிறது சொல்லும் போது. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம் வேழத்தில் பட்டுருவும் கோள் பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம் வேழத்தில் பட்டுருவும் கோள் பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு. இப்பாடலை பாடியவர் ஔவையார். வேழம் பொருள் தருக. வேழம் பொருள் என்னது? யானை. வெட்டனவை பொருள் அறிக. வெட்டனவை அப்படின்னா வன் சொற்கள். நெட்டிருப்பு பாறை பொருள் அறிக. நெட்டிருப்பு பாறை என்பதன் பொருள் இரும்பு கடப்பாறை. இந்த அறிஞர் பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல தேர்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த செய்யுளுக்கான பொருள் தான் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? களிப்பு அப்படின்னா நமக்கு தெரியும் மகிழ்ச்சி. ஓய்ந்து பொருள் அறிக. ஓய்ந்து என்பதன் பொருள் சோர்ந்து. அடுத்து இறந்து கூட்டல் அழைப்பார் சேர்த்து எழுதுக. இறந்து கூட்டல் அழைப்பார் இறந்தழைப்பார். நெக்கு விடும் பொருள் அறிக. நெக்கு விடும் இதெல்லாம் பாருங்க ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு, ரொம்ப ஈஸி நாம நினைக்கிறோம். நெக்கு விடும் அப்படின்னா கரைந்து விடும். கற்றாதரல் போல் கரவாது அளிப்பரேல் உற்றார் உலகத்தவர். கற்றாதரல் போல் கரவாது அளிப்பரேல் உற்றார் உலகத்தவர். இப்பாடலை பாடியவர் ஔவையார். மேதினியில் பொருள் அறிக. மேதினியில் என்பதன் பொருள் உலகில். நல்வழி நூலின் ஆசிரியர் யார்? நல்வழி நூலின் ஆசிரியர் நமக்கு நல்லாவே தெரியும், ஔவையார். கலைவாணர் என்ற பட்டம் பெற்றவர் யார்? கலைவாணர்னாலும் நமக்கு நல்லா தெரியும், NS Krishnan. அந்த கூட்டல் காட்டில் சேர்த்து எழுதுக. அந்த கூட்டல் காட்டில் சேர்த்து எழுதுக. அந்த காட்டில்.